எல்லா புகழும் இறைவனுக்கு. ரஜினி 50 கூலி படமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 5th இயருக்காக சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. ஓப்பனிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிபியூட் ஒன்று பண்ணியிருப்பாங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ரஜினிகாந்த் இவர் ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இவர் கர்நாடகாவை சேர்ந்தவர். ஆரம்பத்தில் வந்துட்டு பஸ் கண்டக்டராக இருந்தாலும் சினிமாவில் உள்ள ஆர்வத்தின் காரணமாக மகாராஷ்டிராவில் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறார். அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ படிச்சுட்டு தமிழில் வந்து ட்ரை பண்ணுறாரு. அப்போ பாலச்சந்தர் மூலியமாக ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோலுக்காக இவரோட லுக்கிங்கை பார்த்துட்டு செலக்ட் பண்ணுறாரு. அது கமலஹாசனே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தமிழ் திரைக்கு நடிக்க வந்தவர். இவருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டங்களில் எஸ்பி முத்துராமன் இவருடைய டைரக்ஷனில் தான் அதிகமான படங்கள்லாம் வந்துட்டு ரஜினிகாந்த் நடித்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக வேண்டி எஸ்பி முத்துராமனையே தயாரிப்பாளர் ஆக்கிலாம் ரஜினிகாந்த் வந்து அந்த நன்றி கடன் செலுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சிவாஜி படம்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்துட்டு அவர் ஒரு ஷேர் பார்ட்னராக போட்டு அந்த படத்தை வந்துட்டு அவருக்கு செஞ்சு கொடுத்தாரு. கமல், ரஜினி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா சினிமாவோட ஒரு புது ரூல்ஸ் போட்டாங்க. சிவாஜி, எம்ஜிஆர், சிவகுமார், ஒரு சில நடிகர் ஜெய்சங்கர், இந்த மாதிரி ஒரு காலகட்டம் போயிட்டு இருந்தப்போ முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கமல் ரஜினி கூட்டணி தான் வந்துட்டு அந்த விஷயத்தை பிரேக் பண்ணுறாங்க. ஸோ இவங்கள தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நடிகர்கள் வராங்க. நம்ம ரஜினியை பற்றி பேசுறதுனால ரஜினிகாந்தை பற்றி பார்ப்போம். ரஜினி கமல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 படங்கள் வெற்றி படங்கள் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து கமல் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக படம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒத்துமையாக அவங்க கருத்தை பேசிக்கிட்டு கிட்டத்தட்ட கமல் ரஜினியை கழட்டி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரஜினி வந்துட்டு ரொம்பவே நம்பி கமலஹாசனை வச்சு நாம் அப்படியே மேலே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவர் வந்துட்டு தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தார். கமல் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளர் சொன்னது, கமல் வந்து பார்த்திங்கன்னா பொறாமை குணத்தினால தான். ஏன்னா ரஜினி படத்தில் இருந்தால் நம்மளுடைய கஷ்டப்படுறதெல்லாம் வெளியே தெரியாமல் போயிடும், நம்ம வந்துட்டு அந்த படத்துக்காக உழைக்கிறது எதுவுமே ரஜினி இருந்தாலும் ஏன்னா சும்மா ஒரு தலையை சிலிப்பு விட்டாலே கைத்தட்டிட்டு எல்லாம் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு பயந்து தான் கமல் ரஜினி அவாய்ட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தனியாகவும் எங்கேயோ கேட்ட குரல் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்தின் மூலிமா தனியாகவே ரெண்டு பேர், இந்த பக்கம் எங்கேயோ கேட்ட குரல், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் கல்யாண ராமன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் ரெண்டு படத்தையுமே டைரக்ட் பண்ணது எஸ்பி முத்துராமன். ஸோ இவங்க காலகட்டங்களும் அந்த மாதிரி பிரியுது. ஸோ அதுதான் கமல் பண்ண மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசைன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அதில் நல்லா நம்பிக்கை இல்லை. அவருடைய தலையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி, அவரை வேறு ஒரு இடத்துல கொண்டு போய் இன்றைக்கி வச்சு இன்னைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத சூப்பர் ஸ்டாராக ரஜினிகாந்த் இருக்கிறார். இறைவன் நாடினால் அது அந்த காட்சி மாற்றி அமைக்கப்படும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய காலகட்டத்திலே விஜயகாந்த் உள்ளே வராரு, சத்யராஜ் ஹீரோ வராரு, கார்த்திக் வராரு, பிரபு வராரு, இன்னும் பல நடிகர்கள், இவரை பயமுறுத்தின ராமராஜன், ராஜ்கிரண், இவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடைப்பட்ட காலங்களில் வந்துட்டு ரஜினிகாந்த் படங்களோட மோதுறாங்க. ரஜினிகாந்த் படங்கள் ஃபெஸ்டிவல் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவலுக்கு ஒரு 5 படம் 6 படம் ரிலீஸ் ஆகும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் படம் வெற்றி அடையுதுன்னு பார்த்தா அதிகபட்சம் வந்து பார்த்தா ரஜினிகாந்த் படங்கள் வெற்றி அடையும், பெரிய லாபத்தை கொடுக்கும். இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஜினிகாந்தை ஓரளவுக்கு அசைச்சு பார்த்தது அப்படின்னு கேட்டால் சொன்னால் விஜயகாந்தை சொல்லலாம். அவருடைய பல படங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொஃபசல்ல ஏ சென்டரை தவிர்த்து பார்த்தோன்னா பிசி சென்டர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் வந்து கிங்கு, அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தை காலி பண்ணிடுவார் எல்லா படங்களுக்குமே. எப்படி இருந்தும் ராமராஜனுடைய படங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோடைய படங்களை அங்கங்கே ஓவர்டேக் பண்ணி ரஜினிகாந்துக்கு விபூதி அடிச்சுட்டு போன படங்கள்லாம் நிறைய படங்கள் இருக்குது. நிறைய காம்போவில், நிறைய அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் காம்போலலாம் ரிலீஸ் ஆன பல படங்கள் ராமராஜனோட படங்கள் கடந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அதை வந்துட்டு ராமராஜன் குறிப்பிட்ட படம் வந்து பார்த்திங்கன்னா தங்க மனசாக ஏதோ ஒரு படம், கவுண்டமணி கூட ஊமையாக இருப்பார், தங்கமான ராசாவா அந்த படம், அந்த ஒரு படம் தான் ரஜினிகாந்த் படத்தை பீட் பண்ணிச்சுன்னு விநியோகஸ்தர் சொன்னதா சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ராமராஜன் கூட பதிவு பண்ணியிருப்பார். ஆனால் பல படங்கள் இது விநியோகஸ்தர் சொல்கிற தகவல், ரஜினிகாந்தை வந்து பார்த்திங்கன்னா அசைச்சு பார்த்தார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இடைப்பட்ட இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ராஜ்கிரண் அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தவர். இளையராஜா மூலியமாக இளையராஜாவுடைய பக்தர் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பக்தர் அப்படின்னே சொன்னால் சரியாக இருக்கும். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா சினிமா முதல்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு, அப்புறம் படம் தயாரிக்கிறாரு, அப்புறம் வந்துட்டு கதாநாயகனுடைய கால்ஷீட் சரியாக கிடைக்காதனால அவரே ஹீரோவாக களமிறங்குறாரு. அவர் களமிறங்கின நேரம் பார்த்தா ஒரு வித்தியாசமான களம். ரஜினிகாந்த் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மேக்கப் அண்டு ஸ்டைலிஷு இதெல்லாம் ஏ சென்டர் ஆடியன்ஸை திருப்திப்படுத்தி இருந்தது. ஆனால் சி சென்டரை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் பெரிய பிசி சென்டர்லாம் ரஜினிகாந்துக்கு தனிப்பட்ட படம் கிடையாது. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்கிரண் வந்துட்டு இந்த கிராம லுக்கில் கிராமத்தால் ஒரு ராவான ஒரு கிராம கதாநாயகனாக வந்து இறங்கி அடித்து நவுத்துனார் முதல் படமே. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் ரஜினிகாந்த் 75 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கின காலத்திலேயே ராஜ்கிரண் வந்து பார்த்திங்கன்னா 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின ஒரு நடிகர். ஸோ இப்படி எல்லாருமே அதுக்கப்புறம் பல நடிகர்கள் வந்தாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற விஜய், அஜித் அந்த காலம் கட்டம் கடந்தும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து போட்டிக்கு நான் தான் வின் பண்ணேன், நான் தான் ஜெயித்தேன், என் படம் தான் முன்னால் அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோடைய படம் நம்பர் 1ஆக இருக்குது. இன்றைக்கும் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் அவரே வச்சிருக்கிறார். இந்தாங்க இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமா துறை வந்துட்டு தமிழ், மலையாளம், கன்னடா, ஹாலிவுட், பாலிவுட், டோலிவுட்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. எல்லா வுட்டுலையுமே இவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயின் வுட்டாக இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவர் தான் சூப்பர் ஸ்டார். அது ஹிந்தி வெர்ஷனாக, ஹிந்தி ஃபீல்டாக இருக்கட்டும், மலையாள ஃபீல்டாக இருக்கட்டும், கன்னடம், தெலுங்கு, நம்ம தமிழ் ஃபீல்டு எல்லாத்துக்குமே ஒரே சூப்பர் ஸ்டார்னால் ரஜினிகாந்த். அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அவர் தக்க வச்சுட்டு அவர் பொழப்பு வந்து சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். யார் யாரோ விஜய்க்கு என்னென்னமோ பட்டம் கட்டி விட்டு பார்த்தாங்க, அஜித்துக்கு என்னென்னமோ பட்டம் கட்டி விட்டு பார்த்தாங்க, இவர் தான் சூப்பர் ஸ்டார், அவர் தான் சூப்பர் ஸ்டார், இவர் படம் வின் பண்ணிடுச்சு, அவர் படம் ஜெயிச்சிச்சு அப்படின்லாம். சில படங்கள் ரஜினிகாந்துக்கு இணையான படங்கள் வின் பண்ணி கொடுத்துருக்கலாம், வசூல் பண்ணி கொடுத்துருக்கலாம் விஜயோட படங்கள். அதுக்காக விஜயோட மொத்த படங்களுமே கலெக்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே சமயத்தில் அஜித்துடைய படங்கள் அதுவும் சரி, ரஜினிக்கு படத்துக்கு இணையாக அவர் படமும் வசூல் பண்ணி கொடுத்துருக்கலாம். எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஜினியோட படங்கள் மட்டும்தான் வசூல் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அஜித் படங்கள், விஜய் படங்கள் இப்படி எல்லாமே கலந்து இப்போ இன்றைக்கி கார்த்திக் வந்திருக்கிறாரு, தனுஷ் வந்திருக்கிறாரு. தனுஷுடைய படங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா 120 கோடி, 130 கோடி எல்லாம் இப்போ திருவிளையாடல் வாத்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொன்னாங்க, இந்த படம் 120 கோடி, 130 ரூபாய், 130 கோடி ரூபாய்க்கு மேலே போச்சுன்னு. சமீபத்தில் வந்த ராயன் இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடியை கடந்த படம். இந்த 100 கோடிங்கிற ஒரு டிஜிட்டே வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத சினி ஃபீல்டில் எனக்கு தெரிஞ்ச நம்ம தமிழில் வந்துட்டு ரஜினிகாந்த் தான் முதல்ல கொடுத்தாரு. அவருடைய படையப்பாவாக இருக்கட்டும், அவருடைய சந்திரமுகியாக இருக்கட்டும், அவருடைய பாஷாவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய டிஜிட் கொடுத்த படம், அதிகப்படியான கோடிகள் வசூல் பண்ண. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலா, சொல்லிகிட்டே போகலாம், இன்னும் கபாலி, எந்திரன் 2.0, இன்றைக்கி வந்து இப்போ சமீபத்தில் வெளியே வந்த ஜெயிலராக இருக்கட்டும், இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னா ஜெயிலர் சொல்லுவாங்க, அதே மாதிரி எந்திரன் 2 சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700-800 கோடிக்கு நிகராக கலெக்ட் பண்ணி கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை நடிகர்கள் இன்றைக்கி வந்துட்டாங்க, ஹிந்திலையும் சரி, தமிழ்லையும் சரி, தெலுங்குலையும் சரி, நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரே நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சொல்லலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர்கள், நேற்று இருந்த இயக்குநர்கள், முந்தா நாள் இருந்த இயக்குநர்கள், அதுக்கு மொதல் வாரத்தில் இருந்த இயக்குநர்கள், அதுக்கு மொதல் மாதம், அதுக்கு மொதல் வருஷம், இப்படி எல்லா தலைமுறையினரையும் கடந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா நெல்சன் வரைக்கும், லோகேஷ் கனகராஜ் வரைக்கும் ரஜினிகாந்த் பயன்படுத்தி படம் டைரக்ட் பண்ணிவிட்டு வெற்றி கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது வெற்றி அப்படின்னு சொல்ல ஒரு சுருக்கமாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இவருடைய படத்தை எடுத்து தோல்வி கிடையாது. அதாவது எனக்கு ஒரு 1 கோடி ரூபா லாஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு லாபம் தான் அவருக்கு போட்டு இந்த பணத்தை நான் படம் எடுத்ததில், அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாலும் சரி, அது ரஜினிகாந்த் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த படம் லாபம் தான் சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் தான் இருக்கிறாங்க. ஸோ ரஜினிகாந்தை வச்சு தோல்வி படம் நான் கொடுத்துட்டேன், இந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த வரைக்கும் இன்னைய வரைக்கும் உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒருவேளை தோல்வி படம் அவங்க கொடுத்து இருந்தாங்க அப்படின்னா அந்த தயாரிப்பாளர் அடுத்து வேற ஒரு படத்தை கொடுத்து ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஈவன் பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எஸ்பி முத்துராமன் எத்தனையோ வெற்றி படங்களை ரஜினிகாந்த் கொடுத்து தான் லாஜிக்கெல்லாம் வந்து விடுங்க, முத்துராமனுடைய பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கலே ஒட்டாது.
லாஜிக்கலே சேராது. தெலுங்கு படத்தில் பாட்டு வர்ற மாதிரி. பட் கதையோட ஒரு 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 கமர்ஷியலாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல கமர்ஷியல் மூமெண்ட்லாம் படத்தில் வச்சு படத்தை வேறு மாதிரி கொடுப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நொடிஞ்சிருக்கிற நேரத்தில் சிவாஜி படத்தில் அவரை பார்ட்னராக சேர்த்து அந்த படத்தை அவருக்கும் ஷேர் கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி அவரால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அவருடைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்கக்கூடிய ஒரு உழைப்பாக இருக்கும். கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தும் கூட இந்த இன்னை வரைக்கும் லிங்குசாமி தொங்கிக்கிட்டு இருக்கிறார். உத்தமன் அப்படிங்கிற ஒரு படத்தில் 35 கோடி ரூபாய் சம்பளத்தை வாங்கி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் கூட அந்த படம் போகலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்தாலும், ஆனால் இந்த பக்கம் ரஜினி வச்சு பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் சன் டிவி சன் பிக்சர் அதை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ படங்கள் கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் 800 கோடி ரூபாய்க்கு 250 கோடி 300 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாச்சு ரஜினிகாந்துக்கு. அது மறைமுகமாக கொடுத்தாச்சு, கள்ள நோட்டிலேருந்து கொடுத்தாச்சு, கள்ள பணத்தில் கொடுத்தாச்சு. 1000 தகவல்கள் வெளியே சொன்னாலும் இருந்தாலும் ஆனால் அஃபிஷியலாகவும் சில தகவல்கள் இந்த படம் 700 கோடி ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்துருக்கு சன் பிக்சர்ஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அந்த கோடிகள் வந்து தொடரும். ஏன்னா எல்லா ரைட்ஸுமே அவங்க கையில் இருக்கிறதுனால ஓடிடி ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸ் எல்லாமே சன் பிக்சர்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க இன்னும் சம்பாதிப்பாங்க அந்த படத்தை வச்சு. இன்றைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல்னால் டிஆர்பியில் வந்துட்டு ரஜினிகாந்த் தான் முதலிடமாக இருக்கும். ஸோ இன்னைய வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இடத்த அவர் தக்க வச்சுட்டு இருக்கிறாரில் எந்த மாற்றமும் கிடையாது. இது இன்னும் தொடருங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற தலைமுறையில் ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் வச்சு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் என்னால் ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறதே சொல்கிறாங்க. இல்லை ராஜ்குமார் பாலகிருஷ்ணாவுடைய அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை ரஜினிகாந்த் கேட்டுட்டாரு, இப்போ இவருக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஆல்டர் பண்ணி இந்த படத்தை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்களும் இருக்குது. எது எப்படியோ இனி வரக்கூடிய அடுத்த படமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை வச்சு தான் ஒரு படம் பண்ண போகிறாரு. இந்த சூப்பர் ஸ்டார் இவர் மட்டும்தான் தமிழ் திரையுலகின் இந்திய திரை உலகின் சூப்பர் ஸ்டாராகவே இருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கடவுளால் இந்த கருத்து மாற்றப்படலாம். எனிவே சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.